கண்ணியமான அல்லாஹ்வுடைய நேற்று குர்ஆனிலிருந்து இரண்டு வரலாறுகளை நாம் பார்த்தோம், இரண்டு சம்பவங்களை நாம் பார்த்தோம். ஒரு பெற்றோர் அவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை சொல்லுச்சு, இஃஅல் மா துஅமர் இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், என்னை அறுத்துருங்கத்தா, அல்லாஹ் உங்களை என்ன ஏவி இருக்கிறானோ நீங்க அதை செஞ்சிருங்க, நான் வந்து இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையா நான் இருந்துக்குவேன் அப்படின்னு ஒரு குழந்தை பேசுது. இன்னொரு குழந்தை சொல்லுச்சு, அத்தா உங்க வேலையை பாருங்கத்தா அப்படின்னுச்சு. இன்னொரு குழந்தை என்ன சொல்லுச்சு, உங்க வேலையை பாருத்தா அப்படின்னுச்சு. அந்த குழந்தையினுடைய தந்தையும் ஒரு தகப்பன், இந்த குழந்தையினுடைய ஒரு தந்தை ஒரு தகப்பனும் நபி. அதான் அந்த குழந்தையினுடைய தகப்பனும் ஒரு நபி, இந்த குழந்தையினுடைய தகப்பனும் ஒரு நபி. ஒரு நபியினுடைய வாரிசு சொல்படி கேட்குது, ஒரு நபியினுடைய வாரிசு என்ன கேட்கல, உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிடுச்சான்னு. இப்ப நீங்க சொல்லுங்க, குழந்தை வளர்ப்பில் அதிக பங்களிப்பு என்பது யாருடைய கையில இருக்கு? இது இங்கே நபி, நபியினுடைய மகன் அவர் சொன்னாரு, என் உயிரவே எடுத்துக்கிட்டா, என் உயிரவே எடுத்துக்கிட்டா அப்படின்னு. அங்கேயும் ஒரு நபி, டேய் ஏறிக்கடா, உயிரை பாதுகாத்துக்கடா, உங்க வேலையை நீங்க பாருங்க, நான் என் வேலையை நான் பார்க்கறேன்ட்டான். உன் வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் என்ன செய்யறேன் பார்க்கறேன் அப்படின்ட்டான். சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் இருபது இருபத்தி ரெண்டு நாள் நம்ம எதை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்னா, குழந்தை வளர்ப்பினுடைய பெற்றோருடைய பங்கு அப்படிங்கிறத பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? சொல்லுங்களேன். அங்கேயும் அந்த பையன் கேட்டா அப்படி அத்தாவோட பேச்ச கேட்கிற அப்படி, இந்த பையன் அச்சா அத்தாவுடைய பேச்சு கேட்கல. அவரும் நபி, இவரும் நபி. சொல்லுங்களேன். ம், யாருங்க? தாய். இஃஅல் மா துஅமர், என் உயிரை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் தகப்பனே என்று சொன்னவருடைய தாய் அன்னை ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸலாம், இறையச்சம் நிறைந்த பெண்மணி. அந்த பெண்மணி அந்த பெண்மணி சொன்னார்கள் கணவனிடம், காபத்துல்லால கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கு பிறகு விட்டுட்டு போறாங்க அவங்க வாட்டுக்கு, எங்கெங்க போறீங்க அப்படிங்கும் போது அவங்க பேசாம போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பவே இல்லை, திரும்பவே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசாம போய்கிட்டு இருக்கிறான். இப்ப இவங்க கேட்கிறாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? என்னையும் என் குழந்தையையும் இந்த வனாந்தர காடிலே வலா ஷஜருன், எந்த மரங்களும் இல்லை, எந்த புற்பூண்டுகளும் இல்லை, தண்ணி இல்லை, மனித சஞ்சாரமற்ற இந்த காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே நீங்கள் எங்களை விட்டு செல்கின்றீர்களே, இது இறைவனுடைய கட்டளையா அப்படின்னு கேட்டாங்க. இது இறைவனுடைய கட்டளையா அப்படின்னு. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் திரும்பி கூட பார்க்கல. ஏன்னா ஒரு மக மனைவியையும் குழந்தையும் கொண்டு போய் விட்டு போட்டு காட்டுல கொண்டு போய் விட்டு போட்டு வாங்கன்னு சொன்னா எந்த தகப்பனால முடியும்? ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளை செஞ்சு அவனும் செஞ்சுட்டாங்க. திரும்பி பார்த்தா எங்க இறக்கம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க போகும்போது சொன்னாங்க, நின்று திரும்பல சொன்னாங்க, நஅம், அந்த அம்மா கேட்டாங்க, இப்படியே விட்டு போட்டு போறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. ஒண்ணுமே பேசல. அடுத்து அந்த அம்மா கேட்கறாங்க, அட இது அல்லாஹ்வுடைய கட்டளையா, அதையாவது சொல்லிட்டு போங்க அப்படிங்கும் போது அந்த அவர் திரும்பி பார்க்கல. ஹஸரத் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் திரும்பாம சொன்னாங்க, நஅம், ஆமா, இது இறைவனுடைய கட்டளை, இது இறைவனுடைய கட்டளை. அந்த அம்மாட்ட ஒரு வார்த்தை வந்துச்சு பாத்தீங்களா? அந்த அம்மா சொல்றேன், இதன் லா யுதீஅனா. இறையச்சம் உள்ள ஒரு பெண்மணியினுடைய உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? இது இறை கட்டளை என்று சொன்னால் நீங்கள் எனக்கு தேவையில்லை, எந்த மனிதர்களும் தேவையில்லை, தண்ணீர் தேவையில்லை, உணவு தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. இதெல்லாம் யுதீஅனா, நான் சத்தியம் என்று சொல்கின்றேன், இது இறை கட்டளை என்று சொன்னால் அல்லாஹ் என்னையும் என் பச்சிளம் குழந்தையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான், நீங்க போயிட்டு வாங்கட்டாங்க. என்ன சொன்னாங்க? நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு தேவையில்லை அப்படின்ட்டாங்க. இப்ப எங்கிருந்து வந்தது அந்த இறையச்சம்? அந்த இறையச்சத்தின் மூலமாக வளர்ந்த குழந்தை அது சொல்லுது, அத்தா என்ன முகத்தை பார்த்து அறுக்கினீங்கன்னா அல்லாஹ்வுடைய கட்டளையில் நீங்க குறை வச்சிருவீங்க, என்னை குப்புற போட்டு அறுங்க, என்னை என்ன செய்யுங்க, குப்புற போட்டு அறுங்க. அப்ப கண்ணியமான அல்லாஹ்வுடைய நம்ம விளங்க வேண்டிய விஷயம் இருக்கின்றது. ஏதோ நம்ம கிட்ட மட்டும் தீன் இருக்குது, வேஸ்ட், என்னங்க வேஸ்ட். அது எங்க வரும் உருவாகும், அங்க இருந்தா என்ன செய்யணும், உருவாகும். அவர் ஒரு நபி தான், நூஹ் நபி தான், அவருடைய மகன் தான். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மனைவியை அல்லாஹ் லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வ இம்ரஅத லூத். குர்ஆன் பேசுகின்றது. அது நபியினுடைய மனைவியாக இருந்தாலும் அந்த மனைவி அல்லாஹ்வை மறுத்த பெண்களின் உதாரணத்துல அந்த அம்மா போயிருச்சு. அந்த அம்மா எதுல போயிருச்சு? அல்லாஹ்வை இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் மறுத்திருக்கின்றார்களோ அப்பேற்பட்ட பெண்களுக்கு உதாரணமாக யார் போயிருச்சு? ஒரு நபியினுடைய மனைவி போயிருச்சு. அதனால அதன் மூலமாக அந்த அந்த வாரிசுல என்ன இல்லை, ஈமான் இல்லை. அதனால அவன் சொன்னான், அந்த பையன் உன் வேலையை பார்க்கலாம் அப்படின்னா. நான் என்ன சொன்னேன், உன் வேலையை. எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நீங்க புரிஞ்சிருந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பெண்களின் பங்களிப்பு, நம்முடைய மனைவிமார்களுடைய பங்களிப்பு இருக்கின்றதே குழந்தை வளர்ப்பில் நம்மை விட மிக அதிகம். நல்லா மனசுல பதிய வச்சுங்க. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம இருக்கிறோம். நம்ம ஒரு நாற்பது சதவீதம் என்று சொன்னால் அறுபது சதவீதம் யாருங்க? யாரு? தாய். அறுபது சதவீதம் யாருடைய பங்களிப்பு வேண்டும் என்று சொன்னால் பெண்களுடைய பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் அடுத்த சந்ததி இருக்கின்றது உருவாகும். சரி, இதுக்கு என்ன செய்யறது?
இதுக்கு என்ன செய்யலாம்? எதுக்கு? ரெண்டு பேரும் சேர்ந்தா தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த தலைமுறை உருவாக்கணும். இப்ப நம்ம நாற்பது சதவீதம் நம்ம ரெடி, அறுபது சதவீதம் அவங்க ரெடியா இருக்கணும்ல. அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு யாரா இன்னொரு நபி அனுப்பு என் மனைவிக்காக வேண்டி. கேட்க முடியுமா? இல்ல. ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் காத்தமுன் நபியின், அவ்வளவுதான். இனி இதற்கு பிறகு நபிமார்கள் என்பது இல்லை. இப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, கண்ணியமான அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக்குவானாக. வெறுமன ரேஷன் கார்டுல குடும்ப தலைவன் வேஸ்ட். குடும்ப தலைவன் ரேஷன் கார்டுல மட்டும் இருக்குதுன்னா அது வேஸ்ட். ஒரு குடும்ப தலைவனாகிய நான் என் மனைவியை பிடிச்சிட்டு தான் சொர்க்கத்துக்குள்ள போகணும், வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. என்ன செய்யறது? இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இதற்கு எங்களது ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வழி காமிக்கிறாங்க. என்ன வழி காமிக்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குர்ஆன் ஆயத்து அவங்களுக்கு இறங்குதோ அந்த ஆயத்தை அப்படியே போய் வீட்டுல சொல்லிடுவாங்க. அந்த ஆயத்தை என்ன செய்வாங்க? அப்படியே போய் என்ன சொல்லுவாங்க? வீட்டுல சொல்லிடுவாங்க. நாம என்ன நல்ல விஷயங்கள் கேட்கிறோமோ அதை அப்படியே போய் என்ன சொல்லணும்? வீட்டுல கேட்கறாங்களோ கேட்கலையோ சொல்லிடணும். நல்லா தான் இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு ரம்ஜானுக்கு பிறகு ஒரு சைஸா என் கணவர் ஆகிட்டாருன்னு சொல்லத்தான் செய்வாங்க. அப்புறம் அடுத்த வருஷம் சொல்ல மாட்டாங்க. இந்த வருஷம் நீங்க சொல்லாம விட்டீங்கன்னா, இந்த வருஷம் நீங்க சொன்னீங்கன்னா இப்படி சொல்லுவாங்க. இந்த வருஷம் நீங்க சொல்லல அப்படின்னு சொன்னா அடுத்த வருஷம் என்ன சொல்லுவாங்க? ஜும்மாக்கு போயிட்டு வந்தா பித்து பிடிச்ச மாதிரி வரும். வந்த உடனே உனக்கு அது தெரியும், குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லி என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அது என்ன பழக்கத்தை ஏற்படுத்திடுது. நான் அடிக்கடி சொல்லுவேன், யாரும் கோச்சுக்காதீங்க. தாராபுரத்துல இருபது ரூபா பொருள் கடை போட்டிருக்கான். அது எத்தனை ஆண்களுக்கு தெரியும், எத்தனை பெண்களுக்கு தெரியும்? பெண்களுக்கு தான் அதிகம். நம்ம என்ன சொல்றோம், ஏன் இருபது ரூபா கடை போட்டிருக்கிறான் வாங்க போகலாம். என்னங்க, நம்ம ஒரு ஒரு குடும்ப தலைவன் நம்ம எங்கெங்க என்னென்ன ஆஃபர், நீங்க எங்கேயும் போய் கேட்க வேண்டியது, யார்கிட்ட உட்காந்து கேட்டா போதும். கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன ஆஃபர் போட்டிருக்கிறான், இந்த ரம்ஜான்ல கலெக்ஷன் எங்க இருக்குது, யாரு சொல்றான்? இப்ப இத்தனை நாயம் அடிக்க தெரிந்த நமக்கு குர்ஆன் ஹதீஸோடு கொஞ்சம் மனைவியோடு உறவாடலாமே, உரையாடலாமே, பேசலாமே அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம குடும்ப தலைவன் அப்படிங்கிறதுல என்ன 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 எதுல இருக்கிறோம் நமக்கு தெரியலையே. எல்லாமே செய்யறமே, எல்லாமே செய்யறமே, அவங்களுக்கு தேவையான அத்துணையும் செஞ்சு கொடுக்கிறமே, அவங்களுக்கு தேவையான அத்துணையும் செஞ்சு கொடுக்கிறமே. அப்ப இதை கொடுக்கறதுக்கு யார் வருவா? நீங்க சொல்லுங்க, யார் வருவா? யார் தான் போய் ஆகணும்? ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க எப்ப எந்த ஆயத்து இறங்கினாலும் அதை போய் நேரா மனைவி கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லிடுவாங்க. மனைவி கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க? உட்கார வச்சு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அது அப்படியே உருவாச்சு. அடுத்த தலைமுறை எப்படி இருந்துச்சுன்னா உருவாச்சு.
நம்ம தீனுடைய விஷயங்களை வீட்டுல மனைவியில சொல்றது கூச்சமா இருக்குது, சங்கடமா இருக்குது அப்படின்னு சொல்லி நாம அதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா உலகத்துடைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பான். இங்க அங்க இந்த ஆஃபர் இருக்குது, இங்க இந்த கலெக்ஷன் இருக்குது, இங்க வேணாங்க, அங்க கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குதுங்க, அங்க கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குதுங்க அப்படின்னு பேசுவாங்க, பேசதான் செய்வாங்க. நம்ம எல்லாம் ஒரு கடைக்கு போனா டக்குனு துணி எடுத்து வந்துருவோம். பெண்கள் சொல்லுங்களேன், எவ்வளவு நேரம் ஆகும்? இப்ப எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? என்ன தெரியும்னு நினைக்கிறேன். நம்மள குடும்பத்துல இருந்தேன். எனக்கு பெரிய பெரிய துணி கடைகள்ல கீழே ஒரு ஃப்ளோர் விட்டுருக்கிறான். எதுக்கு விட்டுருக்கிறான்னா, யாருங்க நம்ம உட்கார்ந்து சோஃபால பேப்பர் படிக்கிறதுக்கு. நம்ம உட்கார்ந்து சோஃபால என்ன செய்யணும்? பேப்பர் படிக்கிறோம். மகளாசி அம்மா வேலை போகும். ஃபோர் ஹவர்ஸ் ரொம்ப ஆக கம்மி, ஆக கம்மியாக எத்தனை மணி நேரம் ஆகுது? சகிச்சுக்கிறோம்ல, சகிச்சு இது எல்லாத்தையும் சகிக்கிறோமா இல்லையா? கண்ணியமா நல்லா வந்தாங்க. நான் சொல்ல வர்றது இதுதான். இதே மாதிரி நான் அதான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், கபில்து நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்பது ஏதோ உலகத்தினுடைய விஷயங்களை கொடுப்பதற்கு மட்டுமல்ல. அதான் அன்னைக்கு சொன்னேன், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. நான் மௌத்தா போனாலும், நான் மௌத்தா போனாலுமே என் மனைவி பசியாக சாவார்கள் என்பதாக கிடையவே கிடையாது. என்ன கொடுத்துருவான்ல? என்ன கொடுப்பான்ல? உணவு கொடுத்துருவான், ஆடைகளை கொடுத்துருவான். ஏன்? இது ரப்பு பொறுப்படுத்திக் கொண்டான், ரப்பு பொறுப்படுத்திக் கொண்டான். நான் நிக்காஹ் செய்வதற்கு முன்பாக என் மாமனாரின் மூலமாக என் மனைவிக்கு சென்று கொண்டிருந்தது. நான் நிக்காஹ் செய்ததற்கு பிறகு என் மூலமாக மூலமாகத்தான் செல்கிறதே தவிர என்னால் செல்வதல்ல. நான் மரணத்திற்கு பிறகு என்னுடைய மகன்களின் மூலமாக செல்ல இருக்கின்றது. இவள்தான் உலகத்துடைய எல்லா விஷயங்களும் அதுதான். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹ் எல்லாத்தையும் முடிச்சுட்டான். எவ்வளவு ஆடை அணிவாங்க, எவ்வளவு சாப்பிடுவாங்க, எல்லாம் டோட்டலா முடிவு செஞ்சுட்டான். அது நான் இருந்துதான் செய்யணுங்கிறது இல்லை, இல்லாமலும் அவங்க அவங்களுக்கு நடக்கும் எல்லாமே. அவங்களுக்கு இல்லாம என்ன செய்யுங்க, எல்லாமே என்ன செய்யும், நடக்கும் நிச்சயமா. கபில்து என்று என்ன சொல்லியிருக்கிறோம்னா, நான் இவளை சொர்க்கத்துக்குள் அழைத்து செல்வதற்கு நான் ஏற்றுக்கொண்டேன். எதுக்கு ஏற்றுக்கிட்டேன்? சொர்க்கத்துக்குள் அழைத்து செல்வதற்கு ஏற்றுக்கொண்டேன். எனவேதான் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பப்ப எல்லாம் எங்கெங்க எல்லாம் ஆயத்து இறங்குதோ அந்த ஆயத்தை கொண்டு போய் நேரா எங்க சொல்லிடுவாங்க? எங்க சொல்லுவாங்க? வீட்டு வீட்டுக்கு கூட வீட்டுக்கு போனா முசாக்கரா முதாக்கரா அப்படின்னு சொன்னா இதுதான். என்ன அப்படின்னு சொன்னா, உங்க இமாமா உட்காருமா, எவ்வளோ இன்னைக்கு இந்த ஆயத்தை இறங்குச்சுமா, இன்னைக்கு என்ன இருந்துச்சு, இந்த ஆயத்தை இறங்குச்சு சொன்னாங்க.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸ், ரொம்ப அருமையான ஹதீஸ். ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நாமெல்லாம் வீடுகளில் இது மாதிரி முசாக்கரா செஞ்சோமாலாம் தெரியாது. அவங்க கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆன்ல ஒரு ஆயத்து ஒன்று நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, அஹ் அவர்கள் நடுநடுங்கி கொண்டு சதக்கா செய்வார்கள்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்களே, யார் கேட்குறாங்க? ஒரு நாளாவது எங்க வீட்டுல இந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம் கேட்டு அவங்க கேட்கலன்னா நம்ம அது மாதிரி உண்டான சூழலை ஏற்படுத்தவில்லை என்பது அர்த்தம். முகமது ரசூலுல்லாஹ் அது மாதிரி உண்டான சூழலை ஏற்படுத்தினாங்க, நான் ஏற்படுத்தல. இன்னைக்கு வந்து தீனுடைய விஷயங்களை வீட்டுல பேசினா ஒரு அலர்ஜியா இருக்குது. என்ன இருக்குது? ஒரு அலர்ஜியாக இருக்குது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்குது, அவர்கள் நடுநடுங்கி கொண்டு சதக்கா செய்வார்னு சொன்னாங்களே, அந்த காசெல்லாம் மேற்படி காசான்னு கேட்கிறாங்க. அந்த காசெல்லாம் மேற் மேற்படி என்ன? வட்டி, லஞ்சம், இது மாதிரி அந்த காசுகளை தான தர்மங்கள் செய்யக்கூடிய சமயத்தில் நடுநடுங்கி கொண்டு சதக்கா செய்வார்னு ஆயத்து வருது, அந்த மேற்படி காசா அப்படின்னு யார் கேட்கிறா? மனைவி, பெண் ஆயிஷா மனைவி கேட்கிறார். இந்த இடத்துல அர்த்தம் சொல்றோம். என்ன கேட்கிறாங்க? மனைவி கேட்டார்கள். ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்க? ஹஸ்ரத் கணவர். யாரு? கணவர். அந்த கணவர் பேசுறாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? யா பின்த சித்தீக். என்ன சொல்றாருங்க? யா பின்த சித்தீக், அட சித்தீக் புள்ளையே. எப்படி கேட்குறாங்க? அதான் மனைவிக்கு பேர் இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அன்பின் வெளிப்பாடாக எப்படி எப்படியெல்லாம் கூப்பிடுறாங்கன்னு பாருங்க. நான் எல்லா பக்கம் சொல்வது உண்டு, வாழ்க்கையில ஒரு தடவையாவது நம் மனைவியை நம்ம மாமனார் பேர் சொல்லி கூப்பிடுறது சுன்னத்து. நம்மளும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், உங்க அப்பனை பத்தி தெரியாதா, இத்தனை நாள் நல்லா இருந்து கொண்டு வந்து சேர்த்திட்டான் பாரு அப்படின்னு சொல்லி. அது மாதிரி இல்லை, என்னங்க அது மாதிரி இல்லை. எவ்வளவு அழகா கூப்பிடுறாங்க பாருங்க. ஆயிஷாங்கிற பேரை விட்டு போட்டு யா பின்த சித்திக், அட சித்திக்கின் மகளே. எப்படி கேட்குறாங்க? அட சித்திக்கின் மகளே. அந்த ஆயத்திற்கு இதெல்லாமா அர்த்தம். எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க கேஷுவலா. இதுதான் வீட்டுல நடக்கும், இதுதான் வீட்டுல நடக்கும். சித்திக்கின் மகளே, இந்த ஆயத்துக்கு அதெல்லாம் அர்த்தம். இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இந்த சதக்கா அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்படுமா ஒப்புக்கொள்ளாமல் போய்விடுமா என்று நடுநடுங்கிக் கொண்டு சதக்கா செய்வார்கள் சொல்லுவார். யாருக்கு சொன்னாங்க? ஒரு ஆயத்திற்கு விளக்கத்தை வேறு மாதிரியாக விளங்கிய மனைவிக்கு ஆயத்தினுடைய சரியான விளக்கத்தை கொடுப்பது குடும்ப தலைவனுடைய கட்டாய கடமை என்பதை எங்களது ஹபீப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து அப்படி போடுறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ஏதோ ஒரு ரேஷன் கார்டுல P H H N P S S முப்பத்தி மூணு முப்பத்தாறு அப்படியே நம்பர் வந்ததுக்கு பிறகு இவர் குடும்ப தலைவருடைய பேரு அப்படிங்கிறதல்ல அது. ஒரு குடும்ப தலைவன் என்பது குர்ஆனில் ஒரு வசனத்திற்கு மனைவிமார்கள் தவறான விளக்கங்களை விளங்கக்கூடிய சமயத்தில் அந்த அப்பேற்பட்ட விளக்கம் அல்ல, இது இதுதான் விளக்கம் என்பதாக சொல்லும் கடமை யாருக்கு இருக்குது? குடும்ப தலைவனாகிய நமக்கு இருக்குது. அப்படி இருந்தா நம்ம அவங்கள்ட்ட சொல்ல, அவங்க அதை உள்வாங்கி அடுத்த தலைமுறைக்கு சொல்றதுக்கு எப்-, எவ்வாறு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஹாஜராவை போன்று அடுத்த தலைமுறை இஸ்மாயிலை போன்று உருவாகும். நம்ம இங்க ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மாதிரி கேட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம மனைவிமார்கிட்ட எதுவுமே சொல்ல, ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மனைவி அல்லாஹ் யாருக்கு உதாரணம் காமிச்சிட்டான்? யாருக்கு உதாரணம் காமிச்சான்? காஃபிர் பெண்மணிகளுக்கு அல்லாஹ் உத-, உத-, உதா-, உதாரணம் காமிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் பையன் சொல்லுவான், உன் வேலையை பார்த்துட்டு போத்தா அப்படின்னு சொல்லுவான். உன் வேலையை பார்த்துட்டு என்ன செய்வான்? அல்லாஹ் விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருள் புரிவானாக. அதிலும் குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு நாள் இருக்கின்றது. அந்த நாளை ஒரு நாளில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடும்பத்துக்குள்ள தீனை இது மாதிரி இப்போ ஒரு வரலாறு எடுத்தது மாதிரி ஏ, இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறெல்லாம் தன்னுடைய மனைவிக்கு சொல்லி புரிய வைத்து அவர்களின் மூலமாக இரண்டு நபர்கள் சேர்ந்துதான் அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியுமே தவிர ஒரு தரப்பு மட்டும் இருந்தால் என்ன செய்ய முடியாது, உருவாக்க முடியாது. ஒரு தரப்பு ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்த தரப்பு தான் அது இஸ்மாயிலை போன்று சந்ததிகளை உருவாக்க முடியும். அல்லாஹ் ஜல்லஷானு சுப்ஹானஹு வ தஆலா குடும்ப தலைவனும் குடும்பத்தினுடைய தலைவியான மனைவியும் சேர்ந்து அடுத்த தலைமுறைகளை மிகச் சரியான முறையில் உருவாக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.